ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பது சர்வதேச தேங்காய் தினம். இந்தோனேசியா தலைநகர் ஜகார்த்தாவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் இரண்டாம் தேதி ஆசிய பசிபிக் தேங்காய் உற்பத்தியாளர்கள் சங்கம் துவங்கப்பட்டது. அதனால் செப்டம்பர் இரண்டாம் தேதி தேங்காய் தினமாக கொண்டாடப்படுகிறது. உலகின் தென்னை வளர்ப்பில் அதிகமாக ஈடுபட்டிருக்கின்ற நாடுகளில் ஒன்றான இந்தியாவும் இந்த குழுமத்தில் உறுப்பு நாடாக உள்ளது.
நம்ம ஃபேமிலி இன்டர்நேஷனல் எக்ஸ்போர்ட் நிறுவனம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு founder and chairman of நம்ம ஃபேமிலி குரூப் குழும தலைவர் திரு பொன்னுசாமி கார்த்திக் அவர்களால் நிறுவப்பட்டு இன்று உலகம் முழுவதும் ஒன்பது நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து கொண்டு இருக்கிறது. இந்தியாவில் மட்டும் பத்தொன்பது மாநிலங்களுக்கு விநியோகம் செய்து கொண்டு இருக்கிறது நம்ம ஃபேமிலி பொள்ளாச்சி இளநீர்.
இயற்கை நமக்கு அளித்த பெரும் கொடையான தேங்காய் பற்றியும் இவ்விவசாயத்தில் ஈடுபட்டுள்ள விவசாயிகளை ஊக்கப்படுத்தும் விதமாகவும் தேங்காய் தினமாக கொண்டாடப்படும் நாள் இன்று.
அனைவருக்கும் சர்வதேச தேங்காய் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது நம்ம ஃபேமிலி குரூப்.